Hi, this is Vijay. Welcome to Bull Street. இந்த புது சேனல்லையும் பாருங்கள், இதுலேயும் சில நல்ல வீடியோக்கள் வரும். இப்போ இந்த வீடியோவில் என்னென்னா, மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸும் இப்போ இருக்க சூழ்நிலையில் வாங்கி குவிக்கக்கூற அஞ்சு ஸ்டாக்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காக. சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் எவ்வளோ ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கான நம்ம மிஸ் பண்ணிட்டு இருக்கவே நினைக்கிறேன். உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். அது என்ன அப்படின்னு, சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் அப்படிங்கிறது ஒரு மெம்பர்ஷிப் ப்ரோக்ராமு. இதில் வந்து stock option, entry price, target price and related அப்டேட்டோட ஒரு மாதத்துக்கு முப்பது அகடமிக் லேர்னிங் டிப்ஸ் வரும். அகடமிக் லேர்னிங் டிப்ஸ்னால் இது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஆனால் இந்த டிப்ஸை வந்து உங்கள் விருப்பத்தின் பேர் உங்களோட ட்ரேடிங்கில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து நல்லாவே போயிட்டுருக்கு. பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து அமேசிங்காக இருக்குது. ஸோ இதில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription seven thousand nine ninety nine per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷனை இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் அந்த மாதிரி பண்ணாமல், ஸோ நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நெஃப்ட் அல்லது ஐஎம்பிஎஸ் வழியாக ரெமிட் பண்ணிடுங்க. அதே போல் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் போலவே இன்னொன்று சக்ஸஸ்ஃபுல்லாக போகக்கூடிய இன்னொரு மெம்பர்ஷிப் வந்து சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி இதில் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபாய் வரைக்கும் இருக்கக்கூடிய அமேசிங்கான பெனி ஸ்டாக்ஸ் வந்து அதே போல் அகாடமிக் லேர்னிங் டிப்ஸாக உங்களுக்கு வழங்கப்படும். ஒரு நாளைக்கு ஒரு டிப் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் உங்களுடைய வெல்த் மேக்கிங் பண்ணுறதுக்காக பயன்படுத்திக்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription seven thousand nine ninety nine per month. So இது வந்து ஆஃபர் ரேட்டு, ஆக்சுவல் ரேட் வந்து fifteen five fifty five. So பயன்படுத்திங்க. ஆஃபர் எப்போ வேணாலும் வித்ட்ரா பண்ணிடுவோம். அதனால் சீக்கிரமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் போய் டாபிக்குள்ளே போயிடுவோம். ஸோ அது என்னென்னா, இப்போதைய சூழ்நிலையில் mutual fund managers fund managers அதிகமாக வாங்கி குவிக்கக்கூடிய அஞ்சு நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய வலுவான ஸ்டாக்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அந்த ஸ்டாக்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, பெரும்பாலும் அவங்க இதில் திரு திரும்ப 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 இதில் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. மார்க்கெட் வந்து எப்படி போயிட்டு, நிஃப்டி எப்படி போயிட்டு, நிஃப்டி வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கேக்கு மேலே போனாலும் சரி, டுவெண்ட்டி ஃபைவ் கேக்கு கீழே வந்தாலும் சரி, இந்த ஸ்டாக்ஸை வந்து அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்டாக்ஸில் என்னென்னு பார்த்தா, இதில் எது மேலே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் தான் மேலே இருக்குது. ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட வெயிட்டேஜ் வந்து நிஃப்டியில் ரொம்ப அதிகம். அது வந்து thirteen point one six. So Nifty weightage வந்து H D F C bank thirteen point one six. அதனால என்னமோ தெரியாது, அந்த பேங்க் ஸ்டாக்கை விரும்புகிறாங்க. பேங்க் இந்த பேங்க் ஸ்டாக் வந்து நெகட்டிவாக போனாலும், இந்த பேங்க் ஸ்டாக்கு செட்பேக் இருந்தாலும், நெகட்டிவ் நியூஸ் இருந்தாலும் அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு இந்த ஸ்டாக்கில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அண்ட் ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஐசிஐசிஐ பேங்க்கு. ஸோ இது அதுக்கு அடுத்த லெவலில் வெயிட்டேஜ் இருக்குது. இதோட வெயிட்டேஜ் வந்து eight point eight nine percent நிஃப்டியில். ஸோ இதையும் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. அண்ட் then third லெவலில் இருக்கக்கூடிய வந்து நம்ம பாரம்பரியமாக எப்போதுமே சொல்லக்கூடிய ரிலையன்ஸ் தான். ஸோ ரிலையன்ஸ் வந்து கிணத்துல கல்லை போட்ட மாதிரி இருந்தாலும், அது மேலே போகாமல் இருந்தாலும், சைடில் போயிட்டே இருந்தாலும், ஸோ இந்த ஸ்டாக் வந்து விரும்பிட்டாங்கன்னா இது வந்து ஒரு ஒரே அம்பர்லால பலவிதமான இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இந்த ரிலையன்ஸ் ஸ்டாக்ஸ் வந்து இந்த பெரிய லெவலில் உள்ளவங்க விரும்பிகிட்டே இருக்கிறாங்க. ரீட்டைல் ட்ரேடர்ஸ் தான் அதை வந்து ஷார்ட் டேர்ம் கெயின் பார்க்க விரும்புவாங்க, போய் அடிபடி ஏமாந்து போயிடுவாங்க. பட் லாங் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது ரிலையன்ஸ் வந்து ஸ்டேபிள் அப்படின்னு தான் சொல்லணும். அண்டு நாலாவதாக வந்து நாட்டின் இரண்டாவது பெரிய ஐடி கம்பெனியாக இந்த இன்ஃபோசிஸ் தான். ஸோ இன்ஃபோசிஸோட வெயிட்டேஜ் வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் எயிட் கம்மி தான் வெயிட்டேஜ். பட் இருந்தாலும் இது ஐடியில் இதுதான் நல்லா இருக்குது, அதை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து இது மேலே ஒரு ஆர்வம் காட்டுறாங்க. அண்ட் அடுத்ததாக நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது, பட் நம்ம டாப் ஃபைவ் மட்டும் எடுத்துக்கிட்டோம். அடுத்ததாக mutual fund fund managers concentrate பண்ணக்கூடிய ஸ்டாக் அப்படின்னு பார்த்தா அந்த பார்ட்டி ஏர்டெல் தான். ஸோ பார்ட்டி ஏர்டெல்லுமே நல்ல வெயிட்டேஜ் இருக்குது. நிஃப்டியில் வந்து it has four point seven two percent weightage இருக்குது. ஸோ இந்த இந்த அஞ்சு ஸ்டாக்கெல்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸ் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்களே, இதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களே, அப்போ நாமளும் உடனே நாளைக்கே போய் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னா பண்ணவே கூடாது. அப்படி பண்ணக்கூடாது. அப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னா இந்த அஞ்சு ஸ்டாக்ஸையும் ஒரு போர்ட்ஃபோலியோ டைப்பில் உங்களுடைய மார்க்கெட் வாட்ச் விண்டோவில் போட்டு வச்சுக்கணும். ஸோ அந்த அஞ்சு ஸ்டாக்கையும் வாட்ச் பண்ணி ட்ராக் பண்ணிகிட்டே வரணும். எப்போ இந்த அஞ்சு ஸ்டாக்கில் வந்து அல்லது அல்லது அஞ்சில் ஏதாவது ஒன்று ரெண்டு ஸ்டாக்கு அந்த ஒன் மந்த்து லோ வரும்போது, போன மாதத்தை விட ஒன் மந்த் லோ வரும்போது அந்த சமயத்தில் போய் தான் என்ட்ரு பண்ணணும். இல்லை ரொம்ப பொறுமையாக இருக்கிறவங்க வந்து த்ரீ மந்த்ஸ் லோ வரும்போது என்ட்ரு பண்ணலாம். ஏன்னா இப்போ த்ரீ ஒன் மந்த்ஸ் லோவில் என்ட்ரு பண்ணிட்டா ஒன் மந்த்ஸ் ஹையில் எக்ஸிட் பண்ணி ஷார்ட் டேர்ம் கெயின் பார்த்து வந்துடலாங்கிறது ஒரு தம் ரூலு. ஸோ அதே போல் வந்து கொஞ்சம் மிட் மிட்டாக பண்ணோம் அப்படின்னு பார்க்குறவங்க த்ரீ மந்த்ஸ் லோ வரும்போது என்ட்ரு பண்ணிவிட்டு த்ரீ மந்த்ஸ் ஹை போகும்போது வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வாங்கலாம், விற்கலாம் அப்படிங்கிறது தான். அப்போ என்ன கேட்பாங்க, த்ரீ மந்த்ஸ் லோ வரும்போது வாங்க சொல்கிறீங்க, three months low three months லோவில் போய் வாங்கிட்டோம்னா ஃபர்தராக இன்னொரு புது லோ வந்து என்ன செய்யறதுன்னா என்ன செய்யறது, வெயிட் பண்ணத்தான் வேணும். ஏன்னா இதெல்லாம் வந்து சாலிடான நிஃப்டி ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மேனேஜர்ஸை கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய அஞ்சு ஸ்டாக். அப்போ இந்த ஸ்டாக் கீழே போனாலும் மறுபடியும் பவுன்ஸ் பேக் ஆகி மேலே தான் வருங்கிறது புரி அந்த புரிதல் வேண்டும். அந்த புரிதலோட வெயிட் பண்ணுறது புத்திசாலித்தனம். ஸோ உடனே வந்து அதை லாஸ் புக் பண்ணுறதோ இல்லை ஆவரேஜ் பண்ணுறதோ பண்ணவே, ஜென்ரலாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆவரேஜ் பண்ணவே மாட்டேன், அதை வெயிட் பண்ண தான் செய்வேன். ஸோ அந்த மாதிரி அது வெயிட் பண்ண செய்யணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்னா, ஒரு ஸ்டாக்கில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம், ஒரு பணத்தை போட போகிறோம் அப்படின்னா லம்சம் ஒரே சமயத்தில் போடக்கூடாது. அந்த பணத்தை ஐந்து வகையாக பிரிச்சுக்கிட்டு அஞ்சு பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் பண்ணிகிட்டே வர்றதா புத்திசாலித்தனம். இது வந்து வந்து டவுன் சைடு எஸ்ஐபி மாதிரி வர்றது. ஸோ அந்த மாதிரி பண்ணணும். அப்போ என்ன புரியுது இந்த வீடியோவிலேருந்து, இப்போதைய சூழ்நிலையில் மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸு அதிகமாக வாங்கி குவிக்கக்கூடிய பங்குகள்னு தெரியக்கூடியது இந்த அஞ்சு பங்குகள். ஸோ இந்த அஞ்சு பங்குகளை மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறேன் அது நீங்கள் செய்யலாம். இப்போ மறுபடியும் சொல்கிறேன், இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனோட subscription fifteen thousand five fifty five per month, but offer rate வந்து seven thousand nine ninety nine per month. இந்த ஆஃபர் எப்போ வேணாலும் முடிஞ்சிடும். அதனால் வந்து இந்த ஆஃபரை பயன்படுத்தி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து இந்த யூபிஐ பயன்படுத்தாதீங்க, இந்த பேடிஎம், ஜிபே அதெல்லாம் பயன்படுத்தாமல் ஸோ நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டு அதுக்கு டேரெக்டாக நெஃப்ட் அல்லது ஐஎம்பிஎஸ் வழியாக சப்ஸ்கிரிப்ஷனை பே பண்ணுங்கள். இல்லை ஜிபே தான் பண்ணுவீங்கன்னு ஜிபே பண்ணால் ஆஃபர் கிடையாது. ஃபிஃப்டீன் ஃபைவ் ஃபிஃப்டி தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆஃபர் வேணும் அப்படின்னா ஜிபே அவாய்ட் பண்ணிடுங்க. டேரக்ட் டேரெக்டாக பேங்க்கில் செலான் வச்சு கட்டலாம் அல்லது நெஃப்ட் ஐஎம்பிஎஸ் வழியாக கட்டலாம். ஸோ பேங்க் அக்கௌண்ட் தெரியணும் அப்படின்னா அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பேங்க் அக்கௌண்ட் இருக்கும். அல்லது ஹாய் சூப்பர்னு ஒரு நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் பேங்க் அக்கௌண்ட் நம்பரோட வந்துடும். நீங்கள் ரெமிட் பண்ணி உடனே ஜாயின் பண்ணிக்கலாம். லாங் டேர்ம் வெல்த் மேக் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதுக்கும் இதே மாதிரி தான் ரேட் வந்து fifteen thousand five fifty five per month, offer rate seven thousand nine ninety nine per month. ஜிபேயில் பண்ணுறவங்களுக்கு fifteen thousand five fifty five per month. பேங்க்கில் ஐஎம்பிஎஸ் நெஃப்ட் வழியாக பே பண்ணுறவங்களுக்கு offer rate seven thousand nine ninety nine per month. So அதை ஆஃபர் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா டிம ஹை டிமேட்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, உங்களுக்கு லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணி உடனடியாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நல்ல நல்ல வீடியோஸ் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதுக்காக நான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.